அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நல்லடியார்களே, அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கடமையும் பொறுப்பும் என்ன என்று சொன்னால், அவனுடைய இந்த மார்க்கத்தை நாம் எப்படி விளங்கி வைத்திருக்கிறோமோ, நாம் இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கிறோம், புரிந்திருக்கிறோம், கடைபிடிக்கிறோம் என்றால் இந்த மார்க்கத்தை நாம் பிறருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு கடமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நபிமார்களுடைய காலத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய வேத செய்திகளை ஒரு இறை தூதருக்கு அல்லாஹ் கொடுத்தான். அந்த இறை தூதருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லுகின்ற ஒரு பொறுப்பை கொடுத்திருந்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இறை தூதராக அனுப்பியிருக்கிறான். அவர்கள் இறுதி தூதர். நபிகளாருக்கு பிறகு இறை தூதர் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த இறை தூதருடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு பொறுப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நீங்கள் நன்மையை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள், தீமை விட்டு மக்களை தடுங்கள், இந்த மார்க்கத்தை நோக்கி மக்களை அழையுங்கள். திருக்குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்வழி நோக்கி அழைக்கின்ற ஒரு சமுதாயம் உங்களில் இருக்கட்டும். அல்லாஹ் QURAN ல சூரத்துல் ஆலி இம்ரான்ல சொல்லி காட்டுறான். ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படி என்றால் ஒரு சமுதாயம் அல்லாஹ் இந்த சமுதாயத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா, நீங்க அடுத்தவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய நன்மையை இன்னொருத்தருக்கு நம்ம சொல்லணும். நாம சக ஒரு முஸ்லிமிடம் அல்லது பிற மனிதர்களிடம் நாம் பார்க்கின்ற ஒரு தீமையாக இருந்தால் அதை அவருக்கு நாம சுட்டி காட்டணும். இது யாருடைய பொறுப்பு அப்படின்னு கேட்டா முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பொறுப்பு. குந்தும ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தில் இன்னாஸ், அல்லாஹ் QURAN ல சொல்லி காட்டுறான். நீங்கள் மனித குலத்திற்காக தேர்வு செய்யப்பட்ட சிறந்த சமுதாயமாக இருக்கிறீங்க. நம்மை அல்லாஹ் சிறந்தவர்கள் என்று சொல்றான். எதற்காக அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் அதற்குரிய காரணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். தஅமுருன பில் மஅரூஃப் தன்ஹவுன அனில் முன்கர் வ துஅ்மினூன பில்லாஹ். மூன்று காரணங்களை அல்லாஹ் சொல்றான். நீங்க நன்மையை சொல்றீங்க, தீமையை தடுக்கிறீங்க, அல்லாஹ்வை நம்புறீங்க. இப்ப ஹைர உம்மத்து சிறந்த சமுதாயமாக இருப்பதற்கான ஒரு காரணம் இந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது. ஒரு காலம் இருந்தது. எப்படிப்பட்ட காலம் அப்படின்னு கேட்டா, இமாம்கள், பள்ளிவாசலுடைய இமாம்கள் தான் மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். மார்க்கத்தை சொல்பவர்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னு கேட்டா இமாம்கள் தான், பேஷிமாம் தான். பள்ளிவாசலுக்கு போறோம், ஒரு bayan ஜும்மா நடைபெறுகிறது அல்லது ஏதேனும் சொற்பொழிவு நடைபெறுகிறது என்றால் அங்க இமாம் நிகழ்த்தக்கூடிய உரையை மக்கள் கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா அல்லாஹுடைய மகத்தான அருளால் இன்னைக்கு சமுதாயம் சந்தித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு புரட்சி என்று எதை நாம் சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு மக்கள் மத்தியில மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்கள் அதிகரித்து விட்டார்கள்.
அல்லாஹ்வுடைய அருளால் QURAN ஓடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இன்னைக்கு ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். மக்கள் மாறி இருக்கிறாங்க, பெரிய மாற்றம் இருக்கிறது. QURAN ஐ எடுக்கிறார்கள், வாசிக்கிறார்கள், அதில் இருக்கக்கூடிய சட்டங்களை தெரிந்து கொள்கிறார்கள். சிலர் இன்னும் ஆர்வத்தோடு பல நூல்களை படிக்கிறார்கள். அறிந்த விஷயங்களை அதிகமாக சொல்லணும் என்பதற்காக தெரிந்து கொள்வதற்கு நிறைய முயற்சி எடுக்கிறார்கள். இன்னைக்கு மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு முன்பு இருந்த அந்த நடைமுறை இல்லை. பல வருடங்கள் படித்து வந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களே மக்களுக்கு மார்க்கத்தை சொல்வார்கள் என்கிற நிலை இல்லை. ரொம்ப சாதாரணவர்கள் மிம்பரில் ஏறுவார்கள், மக்களுக்கு மத்தியிலே மார்க்கத்தை எடுத்து சொல்வார்கள், QURAN உடைய வசனங்களை எடுத்து முன்வைப்பார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதற்கு ஒரு இந்த சமுதாயத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்பதை சமுதாயம் புரிந்திருக்கிறது என்பதற்கான ஒரு பெரிய ஒரு மாற்றம் என்று இதை சொல்லலாம். சின்ன சின்ன பிள்ளைகள் கூட இன்னைக்கு மதரசா படிக்கக்கூடிய பயிலக்கூடிய மாணவ மாணவியர்கள் கூட மார்க்க சொற்பொழிவு நிகழ்த்துகிறார்கள். அவங்களுடைய ஆண்டு விழா நிகழ்ச்சியில போய் பார்த்தோம்னா சின்ன பிள்ளைகள் மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க. நம்ம அதை பார்க்கிறோம், கேட்கிறோம். ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அற்புதமான செய்திகள், அற்புதமான கருத்துக்களை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு பெரிய விஷயம். இந்த ஒரு மாற்றம் இன்னைக்கு சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்பது ரொம்ப பெரிய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஆனா அதே வேளையில மக்களுக்கு மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள் என்கிற ஒரு சந்தோஷம் ஒருபுறம் இருந்தாலும், இன்னொரு புறம் என்ன ஒரு கவலைக்குரிய நிலை இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மில் மார்க்கத்தை சொல்வது என்பது யாரு கேட்டா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த QURAN hadees ஐ பற்றி பிடித்திருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அந்த சிந்தனையை கொடுக்குறான், அதிகமா கொடுக்குறான். சரியான Thowheed, எந்த இணை வைத்தலும் இல்லாமல் அல்லாஹை மட்டும் வணங்குறது, பரிசுத்தமான முறையில வணங்குறது, அல்லாஹ்வின் தூதரை மட்டும் பின்பற்றுதல் என்கிற இந்த ஒரு சிந்தனை பெற்றவர்கள் தான் அந்த உணர்வோடு மக்களுக்கு போய் சொல்லணும் அப்படின்ற அந்த அந்த பணியில ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். அப்படி ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களிடம் பார்க்கிற ஒரு கவலைக்குரிய விஷயம் இன்னொன்று என்ன தென்படுது அப்படின்னு பார்த்தா, நன்மையை நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்றோம், ஏதேனும் ஒரு தீமை இருந்தால் அதை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லி இது தீமைன்னு நம்ம சுட்டி காட்டுறோம். அது நம்மை நோக்கி வருகிற போது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? நான் மக்களுக்கு சொல்றேன், இப்போ ஒரு அரை மணி நேரம் நான் பேசிட்டு நான் இறங்குறேன், சரி, அப்படி என்றால் நான் பிழைகளுக்கே அப்பாற்பட்டவனா? எந்த குறைகளுக்கும் நான் ஆளாகாதவனா? என்கிட்ட ஏதேனும் ஒன்றை எடுத்து சொல்வதற்கோ அல்லது என்னிடம் பார்க்கிற எந்த ஒன்றையோ நீங்கள் என்னை சுட்டி காட்டி திருத்துவதற்கோ நான் அந்த தகுதியை விட்டும் நான் போயிட்டேனா? ரொம்ப 100% பெர்ஃபெக்டா? அப்படி யாராவது சொல்ல முடியுமா?
அப்படி என்றால் நாம அடுத்தவங்களுக்கு சொல்ற மாதிரி அடுத்தவங்க நமக்கு சொல்லும் போது அதை நாம் எப்படி பார்க்கிறோம், எப்படி நாம் எடுத்துக்கொள்கிறோம் என்கிற ஒரு நிலையில பார்க்கிற பொழுது என்ன மாதிரி சிந்தனை வருதுன்னா, நாம சொல்லுகின்ற அந்த வேகத்திலே அதிகமாக ஈடுபடுகிறோம். நிறைய பிரச்சார கூட்டங்களுக்கு போறோம், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறது. நிறைய வாய்ப்புகள் கிடைத்து நிறைய மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லி இன்றைய ஊடக நிலையில சமூக வலைத்தளங்கள்ல ஒவ்வொருத்தருடைய பேச்சுக்களும் அதிகமாக மக்களுக்கு மத்தியிலே பார்க்கப்படுகிற பொழுது, அது பேசப்படுகின்ற பொழுது, இவர் பேச்ச கேட்டீங்களா, இவர் இன்னைக்கு இந்த டாபிக்ல பேசியிருக்காரு, அதை பாத்தீங்களா, அதை கேட்டீங்களா என்ற அளவிற்கு மக்களுக்கு அந்த செய்தியை கொண்டு போய் சேரும் பொழுது பேசுகின்றவருடைய மனநிலை எப்படி மாறுது அப்படின்னு கேட்டா, நாம அடுத்தவங்களுக்கு சொல்ற இடத்துலதான் நாம இருக்கிறோம், நமக்கு யாரும் சொல்லுகிற நிலையில் நாம் இல்லை அப்படின்ற மனநிலை வருகிறது. ஏதேனும் ஒன்றை சுட்டி காட்டினால் எப்படி அதை நம்ம எடுக்கிறோம், எடுத்துக்கொள்கிறோம்? நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தன்மை என்ன அப்படின்னு கேட்டா, நீ எல்லாம் எனக்கு சொல்றியா அப்படின்ற ஒரு பார்வை வருது. அந்த வார்த்தையை சொல்லாவிட்டாலும் கூட, வெளிப்படையாக அந்த வார்த்தையை பயன்படுத்தாவிட்டால் கூட, ஏதேனும் ஒன்றை நீங்கள் சுட்டி காட்டுங்களேன். நிறைய ஈடுபாடோட செய்றீங்க, நிறைய களப்பணி செய்றீங்க, நிறைய மார்க்கத்திற்காக உழைக்கிறீங்க, ஓடுறீங்க, பல தியாகங்களை செய்கிறீர்கள், அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஒரு கட்டமைப்பு அப்படின்ற ஒரு வளையத்துக்குள்ள நிறைய இருக்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது அவர்களுக்கான செயல் திட்டங்கள் அதுல நிறைய இறங்கி ஃபீல்டு ஒர்க் செய்யறாங்க. செய்யறதெல்லாம் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக தானே. அது அவங்களுக்கும் தெரியும், செய்யற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நம்ம அல்லாஹ்வுக்காக செய்யறோம், இதுக்கான ரிசல்ட் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் என்கிற எதிர்பார்ப்புல செய்யறாங்க. ஓகே, அப்படி செய்யப்படுகின்ற அந்த மக்களிடத்தில் அவர்கள் வேகமாக அந்த களப்பணியாளர்களாக தங்களை ஆக்கிக் கொள்ளக்கூடிய நேரத்துல அங்க அவர்களிடத்துல எல்லாம் நல்லா செய்றீங்க, ஆனா உங்களை ஃபஜர்ல பார்க்க முடியலையே, பள்ளியில உங்களை பார்க்க முடியலையே, அது ரொம்ப அடிப்படையானதாச்சே அப்படின்னு ஒரு சாமானியர் சொல்லும் போது அதை அப்படியே பார்த்துட்டு என்கிட்ட அந்த குறை இருக்கு, அந்த பலவீனம் இருக்கு அப்படின்னு அதை ஒத்துக்கொள்கின்றவர்களாக நம்ம இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா, சட்டு அவங்கள பார்க்கிற ஒரு பார்வை இருக்கு பாருங்க, அந்த பார்வையே பதில் சொல்லும், நீ எல்லாம் எனக்கு அறிவுரை சொல்ல வந்துட்டியா. நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எல்லோரிடமும் இருக்கு, பார்க்கிற எல்லோரிடமும் நிறைய குறைகள் இருக்கு, நிறைய பலவீனம் இருக்கு, பிரச்சனை இருக்கு. ஆனா என்ன நிலைமை அப்படின்னு கேட்டா, ஒரு வீட்டுல கூட ஒரு கணவன் மனைவிக்கு எடுத்து சொல்லக்கூடிய நிலைமையில இல்ல. ஏன்? அவங்க நிறைய படிச்சிருக்காங்க, நிறைய பயான்களுக்கு போறாங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க. ஒரு ஆம்பளை மனைவி கிட்ட ஏமா நீ இப்படி நட அப்படி நடந்துன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும். அந்த பதிலே எப்படின்னு கேட்டா எங்களுக்கு தெரியும். அப்படியா அப்படின்னு கேட்கறது இல்ல, எங்களுக்கு தெரியும், நீங்க என்ன எனக்கு சொல்ல வந்துட்டீங்க. இது கணவனா இருந்தாலும் இதான் நிலை, தகப்பனா இருந்தாலும் அதான் நிலை, பெரிய வேற யாராக இருந்தாலும் சரி, சொல்லக்கூடிய விஷயம் நமக்கு நம்மை நோக்கி வரும்போது, நமக்கு யாராவது சொல்லும் போது நம்முடைய பார்வை இப்படி மாறுகிறது.
ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். நாம முஸ்லிமாக இருக்கிறோம், அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம், அல்லாஹுடைய தூதரை நம்பக்கூடியவர்களாக பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா, அறிவுரைகள் நமக்கு சொல்லப்படுவதை அனுமதியுங்கள், அதனுடைய வாசலை திறந்து வைங்க. நமக்கு யாரும் இங்க வந்து உத்தரவாதம் கொடுக்கல. நமக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்கப்படல? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்துல வாழுகிற பொழுது நீங்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி என்கிற உத்தரவாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படியான சர்டிபிகேட்டோ நுழைவுச் சீட்டோ சொர்க்கத்திற்கு என்று யாருக்கும் இந்த உலகத்துல கொடுக்கப்படல. எல்லோரிடமும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது, அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முயலுகிறோம். அந்த போராட்டத்துல தான் நாம இருக்கிறோம், பலவீனமாகத்தான் இருக்கிறோம் என்பதை அட்மிட் பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் என்ன நிலைமைக்கு நம்ம ஆளாயிரும் அப்படின்னு கேட்டா, எதையும் நான் கேட்க மாட்டேன், நான் சொல்ற இடத்துல மட்டும்தான் இருப்பேன் என்கிற மனநிலை நமக்கு இருந்தது என்று சொன்னால், இது மறுப்பாளர் இருக்கிறாங்க பாருங்க, மறுப்பாளர்கள், இந்த மார்க்கத்தை ஏற்காதவர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுடைய தன்மைக்கு ஒத்ததாக போய்விடும். இது ஆபத்தான ஒரு தன்மை. அந்த தன்மையை புரிஞ்சுக்கோங்க. இந்த குணம் நமக்கு இருக்கக்கூடாது. எதையாவது ஒன்று சொன்னால் பணிந்து அதை ஏற்கக்கூடிய மனநிலை நம்ம இருக்கணும். ஆமா, அது சொல்லக்கூடிய விஷயங்கள் தவறாக இருந்தால் அதை நம்ம சொல்லலாம் அவருக்கு, இல்ல நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படி நம்ம விளக்கி சொல்லலாம். ஆனால் சொல்லப்படக்கூடிய ஒரு குறையோ பலவீனமோ நம்ம இடத்துல இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பணிவு நமக்கு இருக்க வேண்டும். ஏன் இது காஃபிருடைய தன்மை என்று நான் சொல்றேன் அப்படின்னா, அல்லாஹ் இது QURAN அப்படி சொல்லி காட்டுகிறான். நீங்க சூரத்துல் ஆலா அத்தியாயத்தை பாருங்க. ரெண்டு அத்தியாயம் அதிகமாக இந்த ஜும்மாவில் ஓதப்படுகிறது. நபிகளார் அவர்கள் பெருநாள் தினத்துல கூட அந்த ரெண்டு அத்தியாயம் ஓதி இருக்கிறாங்க. 87, 88, சூரத்துல் ஆலா, சூரத்துல் காஷியா. இந்த ரெண்டு அத்தியாயத்திலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறிவுரை சம்பந்தமாக வசனங்களை சொல்றான். அதை எடுத்து போய் பாருங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபதக்கிர் இன்னமா அன்த முதக்கிர், அறிவுரை கூறுவீராக, நீங்கள் அறிவுரை கூறுபவரே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்றான், மக்களுக்கு நீங்கள் உபதேசம் பண்ணுங்கள், அறிவுரை சொல்லுங்கள், நீங்கள் அறிவுரை கூறுபவரே. லஸ்த அலைஹிம் பிமுசைத்திர், சூரத்துல் காஷியால அல்லாஹ் சொல்றான், லஸ்த அலைஹிம் பிமுசைத்திர், நீங்கள் அவர்களை நிர்பந்தப்படுத்தக்கூடியவர்கள் அல்ல. அவங்களுக்கு நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லக்கூடியவர் மட்டும்தான். இது யாருக்கு அல்லாஹ் சொல்றான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்றான், நமக்கு சொல்லல. இது நபிக்கு சொல்லப்பட்டது. ஃபதக்கிர் இன்னமா அன்த முதக்கிர், அறிவுரை கூறுவீராக, நீங்கள் அறிவுரை கூறுபவரே. நம்ம இந்த ஸ்டாண்ட்ல வர மாட்டோம். நமக்கு அறிவுரை நிறைய நிறைய சொல்லப்படணும். அப்புறம் அல்லாஹ் சொல்லி காட்டுறா, நீங்கள் அவர்களை நிர்பந்தம் செய்யக்கூடியவர்கள் அல்ல, நீங்க அவங்களுக்கு சொல்லதான் முடியும். அதே மாதிரி சூரத்துல் ஆலால அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அறிவுரை கூறுங்கள். யாருக்கு? அறிவுரை பயனளிக்குமானால் நீங்கள் அறிவுரை கூறுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மக்களுக்கு நீங்கள் உபதேசம் பண்ணுங்கள், அந்த உபதேசம் பயனளிக்குமானால் நீங்கள் மக்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். சயத்த கருமை யகுஷா, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யகுஷா அஞ்சக்கூடியவன், பயப்படக்கூடியவன் படிப்பினை பெறுவான்.
அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவன் அறிவுரை சொல்லப்படுகிற பொழுது சயத்த கருமை யகுஷா, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அறிவுரை சொல்லப்படுகிற பொழுது அவன் படிப்பினை பெறுவான். வயத்தஜன்னபுஹல் அஷ்கா, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வயத்தஜன்னபுஹல் அஷ்கா, துர்பாகியசாலி நஷ்டவாளி அதை விட்டும் விலகிக் கொள்வான். என்னை நோக்கி அறிவுரை வரும் பொழுது, எனக்கு ஏதேனும் ஒரு அட்வைஸ் சொல்லப்படுகிற பொழுது நான் அதை புறக்கணிக்கிறவனாக, அதை நான் ஏற்காதவனாக இருந்தால் அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்லி காட்டுறான் அப்படின்னு கேட்டா, நஷ்டவாளிகளாக அல்லாஹ் சொல்றான், துர்பாக்கியசாலி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். துர்பாக்கியசாலி அதை விட்டும் விலகிக் கொள்வான். அல்லதி யஸ்லன் நாரல் குப்ரா சும்ம லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா, அவனே நாளை பெரும் நெருப்பில் கருகக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் QURAN ல சொல்லி காட்டுறான். அதுல அவன் பின்னர் அவன் அதுல சாகவும் மாட்டான், வாழவும் மாட்டான். யாரை பற்றி நரகத்தில் விழுந்த எந்த சாராரை பற்றி அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான் அப்படின்னு கேட்டா, அறிவுரை சொல்லப்படுகிற பொழுது அந்த அறிவுரைகளை புறக்கணித்த கூட்டமாக இருந்த காபிர்களை பத்தி அல்லாஹ் இங்க பேசுறான். அப்ப இது யாருடைய தன்மை? எனக்கு யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, எனக்கு சொல்ற அளவுக்குலாம் நான் இல்லை அப்படின்னு நாம் இருந்தோமே ஆனால் இது எப்படிப்பட்ட நிலைக்கு கொண்டு செல்லுமே ஆனால் இந்த தன்மைக்கு ஒத்ததாக கொண்டு போய் சேர்த்துவிடும். நீங்க யாருக்கிட்டையும் போயிட்டு இன்னைக்கு அட்வைஸ் பண்ற நிலைமையில இல்லை. நீங்க போயிட்டு bayan பண்ணலாம், இப்படி உட்கார்ந்து இருக்கிற சபையில போயிட்டு bayan பண்ணலாம். தனிநபர் ஒருத்தருக்கு நீங்க கூப்பிட்டு எந்த ஒரு உபதேசம் பண்ணாலும் சரி, அந்த தனிநபர் இடத்தில் நீங்கள் பார்க்கிற எந்த ஒன்றை சுட்டி காட்டினாலும் சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா சோசியல் மீடியா நெட்வொர்க்ல தனி நபருக்கே முதல்ல அது சொல்லப்படுறது கிடையாது. இவருக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஊருக்கே அடிச்சு போஸ்டர் ஒட்டுற தன்மை இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு எப்படியான ஒரு ட்ரெண்ட்ல இந்த தாவா என்பது போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்டா, நான் QURAN உடைய வசனத்தை போடுறேன், நான் hadees ஐ தான் எடுத்து போடுறேன் என்பதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா ஒரு பெரும் அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகிறது. கடைசி வரைக்கும் என்னன்னு கேட்டா என் பக்கம் தப்பு இல்லை, நான் கரெக்டா தான் இருக்கிறேன் என்று நிரூபணம் செய்வதற்காக திருக்குர்ஆனுடைய வசனங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகள் ஆமாம் என்று ஒத்துக்கொள்வதற்கு யாரும் தயாராக இல்லை. விவாதங்கள் நடைபெறும் பாருங்க, சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் நடைபெற்ற எத்தனையோ விவாதங்கள் இருக்கு பாருங்க. அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இணை வைப்பு தான் சரி என்று வாதிட்டு கடைசியில 3 நாள் 4 நாள் விவாதம் பண்ணிட்டு போயிட்டு பெரும் முப்பெரும் மாநாடு நடத்துவாங்க. வெற்றி வெற்றி வெற்றி, எங்களுக்கு தான் கடைசியில வெற்றி, நாங்க தான் இந்த விவாதத்தில் ஜெயித்தோம். அப்படி என்றால் இந்த உலகத்துல யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக இந்த அசத்தியத்தில் இருந்தவர்கள் எப்படி தங்களுக்கு ஒரு கூட்டத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக அதை பயன்படுத்துறாங்களோ அந்த நிலை நமக்கு வரக்கூடாது. நம்ம இடத்துல பலவீனம் இருக்கு என்பதை நாம் ஒத்துக்கொண்டோமே ஆனால், நம்முடைய பலவீனத்தை நாம் சுட்டி காட்டப்பட்டால் அதை ஏற்கும் மனநிலை நமக்கு வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம முன்மாதிரி, நமக்கு தான் அவங்க தான் முன்மாதிரி. நம்ம எதை செஞ்சாலும் QURAN hadees அடிப்படையில அப்படித்தானே பேசுறோம். எந்த ஒன்றை செய்தாலும் இன்னைக்கு இருக்கிற அரஃபா நோன்பு உட்பட நாம் தொழுகையில செய்கிற செயல்பாடுகளாக இருக்கட்டும், நம்முடைய ஜக்காத்தா இருக்கட்டும், நாம் கடைபிடிக்கின்ற எந்த ஒரு அமலாக இருக்கட்டும், QURAN hadees அடிப்படையில இது QURAN சுன்னால இருக்கிறா, இப்படி அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்களா, இவ்வளவு ஒரு நாலேஜபிளா இப்படி ஒரு கேள்வி கேட்டு வளர்ற சமுதாயமாக இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சுட்டிக்காட்டப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படின்னு எடுத்திருக்காங்க? நபிகளார் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களைத்தான் இறுதி தூதராக கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட இறை தூதரிடம் வந்து ஏதேனும் ஒரு குறை சுட்டிக்காட்டப்பட்டால் நபிகளார் அவர்கள் எதிர்த்து அதற்காக தர்க்கம் பண்ணாங்களா? நான் இறை தூதர், எனக்கெல்லாம் நீ அறிவுரை சொல்ல வந்துட்டியா அப்படின்னு ரசூலுல்லாஹ் பார்த்தாங்களா? அல்லது அதை ஏற்றுக்கொண்டார்களா? ரசூலுல்லாஹ் ஏற்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. பெரும் எதிரி, இன்றும் சரி என்றும் சரி, யூதர்கள் முஸ்லிம்களுக்கு பெரும் எதிரி. நேருக்கு நேராக நபிகளார் அவர்களை கேலி கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் அவ்வளவு கோபத்தை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு இஸ்லாத்திற்கு எதிராக, நபிகளாருக்கு எதிராக, இந்த மார்க்கத்திற்கு எதிராக செயல்படுகின்ற கூட்டம் என்றால் யூதர்கள் தான். இந்த யூத கூட்டம் அப்படி ஒரு எதிரிகளாக இருந்தாலும் கூட ஒரு யூதன் நேரடியா ரசூலுல்லாஹ் கிட்ட வரான். வந்து ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றான், நீங்களும் இணை வைப்பு காரியத்தை செய்கிறீர்கள் அப்படின்றான். இணை வைப்பை ஒழிப்பதற்காக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரு யூதன் சொல்றான். ஒரு யூதன் என்றுதான் அந்த hadees ல வருது. ஒரு யூத கூட்டம் வந்தது, உடனே ரசூலுல்லாஹ் அந்த கூட்டத்திற்காக பதில் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்விடம் வந்தது ஒரு யூதன், ஒருத்தர் தனியா வர முடியுது. ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக வஹி செய்தியை பெற்று மக்களுக்கு மார்க்கத்தை சொல்ற இடத்துல அந்த இடத்துல இருக்கிறாங்க. நீங்களும் இணை கற்பிக்கிறீங்க அப்படின்னு ஒரு யூதன் சொல்றான். நாங்கள் எப்படி இணை கற்பிக்கிறோம்? இப்படிதான் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. நாங்கள் இணை கற்பிக்கிறோமா? எப்படி? ஆமா, நீங்கள் காபாவின் மீது சத்தியம் சொல்றீங்கல்ல, நபிகளார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் இடக்கூடாது. இங்க நமக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வழக்கு வந்துருச்சுன்னா QURAN தூக்கிட்டு வந்துருவோம். QURAN மீது சத்தியம் பண்ணுங்க. ஏன்னா அவங்க பயப்படுவாங்க, QURAN மீது கை வைக்க பயப்படுவாங்க. ஒரு முஸ்லீம் QURAN மீது பொய் சத்தியம் பண்ண மாட்டார் அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இது சரியான நம்பிக்கை இல்லை. சரியான நம்பிக்கை அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் இடக்கூடாது. சத்தியம் இடுதலை ரசூலுல்லாஹ் இணை வைப்பு என்று சொன்னார்கள். இதை யூதன் படிச்சு வச்சிருக்கிறான். படிச்ச யூதன் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றான், நீங்க காபாவின் மீது சத்தியம் என்று உங்கள் மக்கள் சொல்லுகிறார்களே, அப்ப அது ஷிர்கு தானே, இணை வைப்பு தானே. ரசூலுல்லாஹ் அக்செப்ட் பண்ணாங்க. ஒரு யூதன், நீ யார் எனக்கு வந்து மார்க்கத்தை சொல்றதுக்கு, அதுவும் இறை தூதர் இடத்துல இருந்து சொல்றியா? யாருக்கிட்டையும் சொல்லி கூட அனுப்பலங்க. நீங்க பார்க்கலாம் நிறைய விஷயங்களை ரசூலுல்லாஹ்வை நேரடியா அணுகிறதுக்கு நபி தோழர்கள் தயக்கப்பட்டு ஒரு ஆள் அனுப்பி கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க, இப்படி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படிலாம் கேட்பாங்க. யூதனுக்கு சந்தேகத்திற்கு எந்த நடுவுல ஒரு மீடியேட்டர் யூஸ் பண்ணவே இல்லை, ஸ்ட்ரைட்டா வரான். இன்னைக்கு நம்ம போய் ஸ்ட்ரைட்டா சொல்ல முடியுமா? ஒரு பெரிய இடத்துல போயிட்டு ஒரு ஸ்ட்ரைட்டா நீங்க இப்படி நடக்கிறீங்க, இப்படி செய்றீங்க, இப்படி பேசுறீங்க, இப்படி செயல்படுவது சரியில்லைன்னு நம்ம பேச முடியுமா? ரசூலுல்லாஹ்ட்ட பேச முடியும். ரசூலுல்லாஹ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இனிமேட்டு காபாவின் மீது சத்தியம் சொல்லாதீங்க, காபாவினுடைய இறைவன் மீது சத்தியம் சொல்லுங்க. அல்லாஹ் மீது சத்தியம் இடுகிறோம், காபாவின் இறைவன் என்று சொல்லுங்கள்.
அக்செப்ட் பண்ணாங்க. அப்ப ரசூலுல்லாவை நாம் பின்பற்றுகிறோம், நாங்கள் எல்லா விஷயத்திலும் QURAN hadees அப்படின்னு நம்ம பேசுறோம் அப்படின்னா, QURAN ஹதீஸை உண்மையிலேயே செயல்படுத்துவது என்றால் QURAN ஹதீஸ்ல இது இருக்கா அது இருக்கா என்பது மட்டும் QURAN ஹதீஸை செயல்படுத்துறது அல்ல. QURAN ஹதீஸை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் QURAN சுன்னாவில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கும் இயன்ற அளவிற்கு. அதுல ஒரு தன்மை என்னன்னா, நபிகளார் அவர்கள் அவர்களிடத்துல சுட்டி காட்டப்பட்ட எத்தனையோ உதாரணங்களை நம்ம சொல்லலாம். ஒரு யூதனை நம்ம எதுக்காக மேற்கோள் காட்டணும் அப்படின்னா, ஒரு யூதன் சுட்டி காட்டினாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சரி செய்து கொண்டார்கள். தர்க்கம் செய்யல, எதிர்வாதம் பண்ணல, அதற்காக நீண்ட நெடிய ஒரு பெரிய உரையாடல் நடைபெறல. சரி, ஓகே, கரெக்ட் தான், இனி இப்படி செய்யாதீங்க, உத்தரவு போட்டு போயிட்டாங்க. இது வெற்றி தோல்வியை பார்க்கிற விஷயம் அல்ல. நான் பெரியாளா நீ பெரியாளா என்பது அல்ல. எனக்கே நீ சொல்ல வந்துட்டியா, எனக்கே நீ பாடம் புகட்ட வந்துட்டியா அப்படின்ற அந்த கிபரும் வரல. எனவே ரசூலுல்லாவை அவருடைய வழிமுறையை பின்பற்றக்கூடிய நாம நம்முடைய பலவீனத்தை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். யார் எதை சுட்டி காட்டினாலும் நம்மிடத்தில் அந்த குறைபாடுகள் இருந்தால் அதை தலை குனிந்து பணிவோடு அதை ஏற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அதை சரி செய்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி பணிவோடு நடைபெறுகின்ற மக்களாக, நடக்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.